இதற்கடுத்து ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா இது மிகப்பெரிய உசூல்கள் அப்படிங்கிறதுக்கு ஆதாரங்களை கொடுக்கிறாங்க. முதல் ஆதாரம், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிது பிதானதன் மின் தூனிக்கும் லா யலூனகும் ஹபாலா. சூரா ஆல் இம்ரான் மூன்றாவது அத்தியாயம் நூற்றி பதினெட்டாவது ஆயா. அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் உங்களை சேர்ந்தவர்களை தவிர மற்றவர்களை உங்களின் அந்தரங்க நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஒட்டி உறவாடுவதற்கு மிகவும் நெருக்கம் கொண்டு நேசம் கொள்வதற்கான நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். உங்களுடைய பலவீனங்களை பயன்படுத்தி கொள்ளும் எந்த ஒரு வாய்ப்பையும் அவர்கள் நழுவ விட மாட்டார்கள். ஏன்னா எதிரிகள், மார்க்கத்தின் எதிரிகளா இருக்கக்கூடிய உங்களோட நம்ம ஒட்டி உறவாடினோம், நெருக்கம் கடைபிடித்தோம், அவங்கள நேசித்தோம் அப்படின்னா என்ன நடக்கும்? அவங்களோட நம்ம கலப்போம், நம்முடைய ரகசியங்கள் அவங்களுக்கு தெரியும். ஒரு நண்பன் நண்பனுடைய ரகசியங்கள் அறிவானா இல்லையா? உண்மைதானே? அதான் யதார்த்தம். நீங்கள் எனக்கு கண் இந்த இந்த இதுக்கு எதிரில் உட்காந்துருக்கனால கொஞ்சம் உங்களை மண்டையை மறைக்குது. கொஞ்சம் இப்படி தள்ளி வாங்க, இப்படி தள்ளி வாங்க. ஏன்னா இந்த முன்னாடி இருக்கிற வீடியோ வந்து மறைக்குது. அப்போது நெருக்கமான நண்பர்களாக இருக்கிறவங்க ஒருவருக்கொருவர் அவங்களுடைய ரகசியங்களை அறிவாங்க. அல்லாஹு தஆலா சொல்றான், அல்லாஹ்வுடைய எதிரிகளாக மார்க்கத்தின் எதிரிகளாக இருக்கக்கூடியவர்களுடைய விஷயத்துல, அதாவது உங்களை சேர்ந்தவர்கள் அல்லாதவர்கள் விஷயத்துல, உங்களை சேர்ந்தவர்கள்னா யாரு? முஃமின்களையும் அல்லாஹ் கூப்பிட்டு யா யுஹல்லதீன ஆமனுன்னு கூப்பிட்டு, ஈமான் கொண்டவர்களையும் கூப்பிட்டு, உங்களை சேர்ந்தவர் அல்லாதவர்னு சொன்னா யாரை குறிக்கும்? இந்த ஆயத்துப்படி குஃபாரை குறிக்கும், இறை நிராகரிப்பாளர்களை குறிக்கும், யஹூது நசாரா எல்லாரையும் குறிக்கும். ஏன்னா முஃமின்கள் அல்லாதவர்கள்னா யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கீழ்ப்படிந்திருக்கிறாங்களோ அவங்கள தவிர உள்ளவங்க வந்துருவாங்க. அதுல வெளிப்படையா இருக்கிற வெளியில இருக்கிற எதிரிகள் யாரு? குஃபார். அவங்களோடு நீங்கள் அவங்கள அந்தரங்க ரொம்ப நெருக்கமான உங்களுடைய ரகசியங்கள் எல்லாம் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய அளவுக்கு ஒட்டி உறவாடி அந்த மாதிரி நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் சொல்றான். ஏன்? அவங்க உங்களுடைய ரகசியங்களை உங்களுடைய பலவீனங்களை தெரிந்து கொள்வார்கள். தெரிந்து கொண்டு உங்களுக்கு எதிராகவே அவர்கள் சதி செய்வார்கள். அந்த வாய்ப்பை விட மாட்டார்கள். கூட இருந்துகிட்டே குழி பறிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த குழி பறிக்கிற வேலையை முஃமின்கள் அல்லாதவர்கள் உங்களுக்கு செய்வாங்க. ஆகவே நீங்கள் யாரோடு நீங்க ஒட்டி உறவாட வேண்டும், நெருக்கமா இருக்கணும், நல்ல முஃமின்களோடு இருக்க வேண்டும். இது கருத்து. அப்ப இந்த இடத்துல அல் வலாவல் பராவுக்கு இது ஒரு ஆதாரம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தை கொடுக்கிறாங்க. முதலாவது ஆதாரம். ரெண்டாவது ஆதாரம் கவனிங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல் யஹூத வன் நஸாரா அவ்லியா பஅதுஹும் அவ்லியாஉ பஅத்.
وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الظَّالِمِينَ. அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும், யஹூத் நசாரா அவர்களையும் உங்களுடைய உற்ற நண்பர்களாக, நெருக்கமான உளப்பூர்வமான நேசர்களாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவர்களில் சிலர் சிலருக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்கின்றார்கள். ஒரு யூதன் இன்னொரு யூதனுக்கு நெருக்கமானவனா இருப்பான். ஒரு கிறிஸ்தவர் இன்னொரு ஒரு கிறிஸ்தவருக்கு நெருக்கமானவராக இருப்பார். ஏன்னா அவங்களுடைய அவங்களுடைய நெருக்கத்துக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? ஒரே கொள்கை. முஸ்லீம் அப்படி இருக்க முடியுமா? நம்முடைய கொள்கை அவங்களுடைய கொள்கை ஒன்னா இல்ல. அப்ப நாம இஸ்லாம்ல இருக்கிறோம், அவங்க குஃப்ர்லையும் ஷிர்க்லையும் இருக்கிறாங்க. யகூதிகளுடைய கொள்கையும் நசாராவுடைய கொள்கையும் அப்படி இருக்குது. அவங்க அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரே மதம், ஒரே மில்லத். மில்லத்னா என்ன? ஒரே மார்க்கம். அதுல அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் நண்பர்களாக இருக்கிறார்கள். உங்களில் எவரேனும் அவர்களை தம் நண்பர்களாக, உற்ற நண்பர்களாக ஆக்கிக் கொண்டால் அவரும் அவர்களை சேர்ந்தவர்களாக கணிக்கப்படுவார். நீங்க யகூது இல்ல, நசாரா இல்ல, நீங்க ஒரு முஸ்லீம் தானே. நீங்க ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய, முஃமினாக இருக்கக்கூடிய ஒருத்தரோட தான் நீங்க உளப்பூர்வமான நேசம் கொண்டு உற்ற நண்பர்களாக அவர்களை ஆக்கிக் கொள்ளணும். யகூதையும் நசாராவையும் இல்லை. ஏன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க தான் நெருக்கமா இருப்பாங்க, நீங்க நெருக்கமா இருக்கக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான். இதை சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா எச்சரிக்கை செய்யறான் பாருங்க. நீங்க அப்படி இருந்தீங்கன்னா நீங்களும் அவங்களை சேர்ந்தவங்க தான். நிச்சயமாக அல்லாஹ் அக்கிரமக்காரர்களுக்கு நேர்வழி காட்ட மாட்டான். அப்படின்னா என்ன? யகூது நசாராவை உளப்பூர்வமான நேசம் கொண்டு நெருக்கம் கடைபிடிப்பது அக்கிரமம், துல்ம். அப்படி செய்கின்றவர் ஒரு வாலிம். வாலிம்னா என்ன? அநியாயக்காரர், அக்கிரமக்காரர். அப்படி செய்கிறவர் நேர்வழியில் உள்ளவரா? இல்லைன்னு அல்லாஹ் சொல்றான். ஆகவேதான் அல்லாஹ் தஆலா கடைசியில சொல்றான், இன் அல்லாஹ் லா யஹ்தில் கௌம ஸாலிமீன். நிச்சயமா அல்லாஹ் அநியாயக்காரர்களுக்கு நேர்வழி காட்டவே மாட்டான் அப்படின்னு சொல்றான். அப்போ இந்த ஆயத்திலிருந்து தெரியுது, முதல் ஆயத்துல வந்து உங்களை சேர்ந்தவர் அல்லாதவர்கள் சொல்லி பொதுப்படைய எல்லா குஃபாரையும் அல்லாஹ் அடக்கிட்டான். முஃமின்களாக இல்லாத எல்லாரும் வந்துட்டாங்க அதுல. இந்த ஆயத்தின் மூலமா குறிப்பிட்டு யஹூது நசாராவை அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டிருக்கிறான். ஓகே, இந்த ரெண்டாவது ஆயத்துல இந்த ஆயா சூரா அல் மாயிதா ஐந்தாவது அத்தியாயத்துடைய முப் ஐம்பத்தி ஓராவது ஆயத்தாக இருக்கு.